யாழ்ப்பாணம் காரைநகர் பூதனடைப்பை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கந்தர்மடத்தை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த செல்வி தனிப்புலி சிங்கம் மகாலட்சுமி அவர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தனிப்புலி சிங்கம் முதலியார் அன்னலட்சுமி தம்பதியினரின் சிரேஷ்ட புதல்வியும் நாகேஸ்வரி, சிவனேஸ்வரி, கலியுகதேவி, கலைச்செல்வி ஆகியோரது பாசமிகு சகோதரியும் லோகதாசன், கருணாநிதி, சர்வானந்த சிவம், கருணாகரன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும் பைரவி, பாரதி, மயூரன், பிரவீணன், கயாணன், கபிலன், தேனுயன், கிருத்தியன், ஹனிசா ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.